நான் the map, நான் the map, நான் the map. என்ன கட் பண்ணிட்டா?
ஹலோ.
ஏன் இப்ப போனை கட் பண்ண?
ஆமா, அவன் பாடுறத நேர்லயே கேட்க முடியாது, இதுல போன்ல வர பாடுறியா நீ?
அப்படி என்ன பாடுவான் அவன்?
ஆ, நீ அவன்கிட்ட வீட்டுக்கு போறது வழி கேளு, அப்ப புரியும்.
டேய், என் வீட்டுக்கு போத்து வழி சொல்டா.
வந்துட்டு நான் the map, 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 நான் the map.
டேய், வழியா சொல்லுடா.
நான் the map, நான் the map, நான் the map, நான் the map.
இப்ப புரியுது டோரா, நீ ரொம்ப கஷ்டப்படுறான்னு.
நான் the map.
புளியா மரத்து பக்கத்துல தான் இருக்கோம், வந்து கூப்பிட்டு போயிடு.
புளியா மரத்து பக்கத்துலயா? சரி ஓகே. மேப்பு கிட்ட கொஞ்சம் ஃபோன் கூட.
இந்த டோரா பேசணுமா? பாடாத.
ஹலோ, நீ சொன்ன வழி குள்ளநரிக்கு புரியலையா, அதனால மறுபடியும் சொல்லுவியா?
சரி சரி டோரா.
ஆமா, டோரா உன்கிட்ட என்ன சொன்னா?
குள்ளநரி close.
உனக்கு வழி சொல்ல சொன்னா.
நான் the map, நான் the map.
ஐயோ மறுபடியுமா? அத்தாடி அத்தே, என்னை காப்பாத்துங்க.
வா பூஜி, நம்ம போய் மேப்பை பார்க்கலாம்.